வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். எல்லா திருவிழாவுக்கும் ஒரு வரலாறு உண்டு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ஆடித்தபசு திருவிழாவுக்கும் அப்படி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு நாக மன்னர்கள் இருந்தாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையா. என்ன சண்டைனா, சங்கன் சொல்றாரா சிவன் தான் பெரிய கடவுள்னு, பதுமன் சொல்றாரா இல்ல இல்ல பெருமாள் தான் பெரிய கடவுள்னு. ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாயிடுச்சு. தம் பெத்த பிள்ளைக சண்டை போட்டா எந்த அம்மா தான் அமைதியா இருப்பா? எங்க ஆத்தா ஆவுட கோமதி ஊசி முனையில ஒத்த கால்ல தவம் இருந்தா. சக்தியின் வடிவம் தானே, ஓங்கி சொல்லி இருக்கலாம்ல. தாயா இருக்கிறதுனால தாங்கி நின்னா, தவம் இருந்தா. அவ தவத்தை வச்சு சங்கரரும் நாராயணரும் சேர்ந்து சங்கர நாராயணரா ஓர் உருவமாகி காட்சி தந்தாங்க. சங்கனும் பதுமனும் சண்டைய மறந்துட்டாங்க. சிவன் தான் பெரியாள்னு சொன்ன சங்கன் இப்ப நாராயணருக்கு கொடை பிடிக்கிறாரு. நாராயணர் தான் பெரிய கடவுள்னு சொன்ன பதுமன் இப்ப சிவனுக்கு கொடை பிடிக்கிறாரு. இந்த ஒத்துமையை வலியுறுத்துறதுக்காகத்தான் இந்த ஆடி தபசு திருவிழா. நாமும் ஒத்துமையா இருப்போம். எங்க ஆவுட கோமதியை பார்க்க ஆடி தவசுக்கு ஊருக்கு வாங்க.